அன்பர்களே, மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா நிறைவு நாள் இன்று. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை விழாவின் நிறைவு நாளில் காலை உச்சி காலத்தில் பொற்றாமரை குளத்தில் தீர்த்தவாரியும் அதன் பின் தேவேந்திர பூஜையும் நடைபெறும். மாலையில் வெள்ளி ரிஷப வாகனத்தில் உலா நடைபெற முடிந்ததும் பதினாறு கால் மண்டபத்தில் திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணியரும் பவளக்கனிவாய் பெருமாளும் விடை பெற்று திருப்பரங்குன்றம் புறப்படுவர். அதன் பின் கொடி இறக்கி திருவிழா நிறைவுறும். இந்நாளும் இறைவனின் அருளல் தொழிலை உணர்த்துவதாக அமைகிறது. பெருந்திருவிழாக்கள் யாவும் நீரோடு தொடர்பு கொண்டவை. நன்னீர் கலசங்களில் சேகரிக்கப்பட்டு அக்கலசங்கள் தீர்த்த சங்கிரணம் என்னும் நிகழ்வுடன் தொடங்கி அவை யாகசாலையில் பூஜிக்கப்பெற்று தீர்த்தவாரி எனப்படும் சடங்குடன் நிறைவு பெறுகிறது. திருவிழாவில் முக்கிய நிகழ்வே தீர்த்தவாரிதான். இதனை மலையாளத்தில் ஆராட்டு என்பர். தீர்த்தத்தை வரித்தலே தீர்த்தவாரி, அதாவது புனித நீரை உரிமையாக கொள்ளுதல் என்பது பொருள். திருவிழாவின் முடிவில் இறைவன் பொற்றாமரை குளத்தில் மூழ்கி அதனை தூய்மைப்படுத்தி தன்மயமாக்குதலை மக்கள் அந்த தீர்த்தத்தில் நீராடி அல்லது தெளித்து கொண்டு தூய்மை பெறுவதிலே தீர்த்தவாரி ஆகும். இந்த நிகழ்வு இன்று உச்சிக்காலத்தில் பொற்றாமரை குளத்தில் நடைபெறுகிறது. முதலில் பாலிகைகள் நீரில் விடப்படும். பின் சூலதேவருக்கு அபிஷேகங்கள் செய்யப்பெற்று அதனை ஏந்தியவாறு அர்ச்சகர் நீரில் மூழ்குவார். இதனை தீர்த்தம் சிவசக்தி மயமாதல் என்பர். மக்கள் தீர்த்தத்தை தங்கள் மேல் தெளித்து கொள்வர். இந்த அருள்மழையில் அனைவரும் நனைந்து மகிழ்வோமாக. விருத்ராசுரனை கொன்றமையினால் இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அதற்கு இந்திரன் கடம்பவனத்தில் இருந்த சுந்தரேஸ்வரரை பூஜித்து வழிபட்டு தோஷத்தை போக்கிக் கொண்டான். இந்த தேவேந்திர பூஜை தீர்த்தவாரி முடிந்து நடைபெறுகிறது. தேவேந்திரன் செய்த பூஜையை கண்ட தனஞ்சயன் என்னும் வைசிய குலத்தை சார்ந்த ஒருவர் குலசேகர பாண்டியனிடம் கூற, அவன் கடம்பவனத்தில் சுந்தரேஸ்வரரை கண்டு வணங்கி கோவிலையும் மதுரை நகரத்தையும் நிர்மாணித்ததாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. எனவே இப்பூஜையில் கலந்து கொள்வதால் நமக்கு பதவி வாய்ப்பினை பெற முடியும். இக்கோவிலில் கருவறை விமானம் இந்திர விமானம் எனப்படுகிறது. மாலையில் வெள்ளி ரிஷபத்தில் உலா நடைபெறும். சிவனின் வாகனம் ரிஷபம். கைலாயத்தின் காவலாளியே நந்தி தேவர் ஆகிய ரிஷபம். காளை மாட்டை ஜீவாத்மா என்பர். தர்மத்தின் சின்னம்.
இந்த வாகனத்தில் சுவாமி அமர்ந்து வருவது ஆன்மாக்கள் சிவ சாயுஜ்ய பதவியை அடைவதை உணர்த்துவதாக அமைகிறது. எனவே இந்நாள் ரிஷப வாகன சேவை காண்பது மிக சிறப்பாகும். உலா நிறைவு பெற்றதும் பதினாறு கால் மண்டபத்தில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியரும் பவளக்கனிவாய் பெருமாளும் விடைபெற்று திருப்பரங்குன்றம் நோக்கி புறப்படுவர். அதன் பின் கொடி இறக்கப் பெற்று திருவிழா நிறைவு பெறும். கண்ணிற்கும் மனதிற்கும் மகிழ்வு தந்த திருவிழாவில் கலந்து கொண்டு நாம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருவுருளை பெற்று உய்வோமாக. ஆடக மதுரை அரசை போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஷியாமளா பீட நிலையே ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையே.